ஹாய் அண்ணே, வாங்க சரண் சகோ. வா சரண் அண்ணா வாங்க, வணக்கம். உஷாராணி சிஸ்டர் வாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட். வாங்க வாங்க உஷாராணி சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா first like. Thank you thank you sir, thank you sister, thank you. அவ்வளோதான், ஃபோன் கட் ஆயிடும். ஒரு பத்து நிமிஷம் லைவ் தான், ஒரு பத்து நிமிஷம் தான் போடுவேன், அதுக்கு மேலே போட மாட்டேன். ஏன்னா நான் போடணும்னு நினைச்சாலும் போட முடியாது. ஏன் அப்படின்னா ஃபோன் ஆஃப் ஆயிடும். ஏன்னா அண்ணனோட அந்த ஃபோன்ல போடுறதுக்கு அண்ணனோட சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? உங்க லைவ் எப்படி போயிட்டு இருக்கு? எங்க இருக்கீங்க சிஸ்? இங்க ராட்டினம் ஆடுற இடத்துல இருக்கேன் சிஸ்டர். உசாமா வாங்க வணக்கம். உஷாராணி அக்கா வணக்கம். சக்தி அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணே? நானும் நலம் சிஸ். லைவ் நல்லா போயிட்டு இருக்கு. Okay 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 sister. Usama வணக்கம். செந்தில் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க எஸ்கே போயிடுச்சா செந்தில் அண்ணே? சக்தி ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? கோல்டு வணக்கம். வணக்கம் செந்தில் அண்ணா வாங்க வணக்கம். Sakthivel bro hi, like done, thank you Senthil அண்ணே. ஹாய் செந்தில் அண்ணா. பாத்தீங்களா, அவங்க வந்தாத கரெக்டான டைம். செந்தில் அண்ணா எப்படி இருக்கீங்க? செந்தில்குமார் ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? சரண் அண்ணா வாங்க வணக்கம். எங்க பத்து நிமிஷம் கூட இது பத்து நிமிஷம் கூட போட முடியாதாட்டா லைவு. அஞ்சு பர்சன்டேஜ் அதுக்குள்ள வந்துடுச்சு. அடக்கடவுளே, இந்த சார்ஜர் யார்கிட்டயுமே இல்லைங்கிறாங்களே, என்ன பண்றது? கோல்டு நான் உன் கூட பேச மாட்டேன் போ. ஐயோ செந்தில் அண்ணா ஏன்? எதனால ஏன் பேச மாட்டீங்க? எல்லோரும் காஃபி டீ சாப்பிட்டீங்களா? நான் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இல்ல உஷாராணி சிஸ்டர், நீங்க குடிச்சிட்டீங்களா? செந்தில்குமார் அண்ணா, செந்தில் அண்ணா ஏன் ஏன் என் கூட பேச மாட்டீங்க? என்னாச்சு? என்ன காரணம்? நான் எந்த தப்புமே பண்ணலையே. அடக்கடவுளே.
செந்தில்குமார், நான் உங்களுக்கு அண்ணாவா ப்ரோ? நான் சாப்பிட்டேன் சீஸ். டீ ஆண்டி உங்களுக்கா சார்ஜ் யூடியூப். சரண் அண்ணே எப்படி இருக்கீங்க? கோல்டு உஷாராணி அச்சீவ் பண்ணியாச்சு, ட்ரீட் கேளு. அப்படியா உஷாராணி சிஸ்டர், மனிடேஷன் பண்ணிட்டீங்களா? எனக்கு ட்ரீட்டு, எனக்கு ட்ரீட்டு சிஸ்டர், எனக்கு ட்ரீட் வேணும். எப்போ வைக்கிறீங்க குரு? ஆமா சிஸ்டர், எனக்கு ட்ரீட் இல்லையா? சரண் அண்ணே சிஸ்டர் நாலாயிரம் ஹவர்ஸ் வந்துடுச்சு. சூப்பர் சிஸ்டர், அடிச்சு தூள் கிளப்ப போறீங்க. ம் ஃபர்ஸ்ட் மாசம் சேலரி வாங்க போறீங்க, அடிச்சு தூள் கிளப்புங்க. தரணி மாத ஆதி சாப்பிட்டீங்களா? கோல்டு யூஸா நம்மளைக்கு நல்லா ஏமாத்துறாங்க. ஆமா அதான் இப்ப கண்டிப்பா இருக்கு சிஸ்டர். எப்போ எப்போ எனக்கு ஒரு கண்டிப்பா அது என்ன வாங்க, ஒரு ஒரு டிக்கெட் என்ன ரெண்டு டிக்கெட் நீங்க ஆனா ஃப்ரீயாவே விளையாண்டுட்டு போலாம் வாங்க. உஷாரணி சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர், வாழ்த்துக்கள் உஷாக்கா, வாழ்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஐயோ இன்னும் நூறு டாலர் சீக்க சேர்க்கணும், அதுதானே சேஸ் கஷ்டம். அதெல்லாம் நீங்க வாங்கிடுவேன் கண்டிப்பா. நான் எப்போனும் கேளுக்கொள். ஆ அதானே எப்ப எப்ப அது கண்டிப்பானா எப்ப சிஸ்டர் சொல்லுங்க. என் ஐடியில லைவ் போட்டீங்களா? ஐயோ நான் போட்டேனே ஆதி அண்ணா, நீங்க பாக்கலையா? Aadhi bro thank you so much. நான் போட்டேனே ஆதி அண்ணா, நீங்க பார்க்காம என்ன பண்ணுனீங்க? லைவுக்கு வராம எங்க போனீங்க சொல்லுங்க ஆதி அண்ணா. ஆதி ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? சூப்பர் சூப்பர் ப்ரோ, வாருங்கள் வணக்கம். இரண்டு பாயிண்ட் செந்தில் அண்ணே நலம், நீங்க? சரண் சகோ உஷாராணி சிஸ்டர் எப்ப ட்ரீட் வைக்கிறீங்க? வைக்கிறேன்னு மட்டும் சொன்னா எப்படி? எப்ப வைக்கிறீங்க அதையும் சொல்லிடுங்க. உஷா என் தங்கச்சி கோல்டு கேக்குறதுக்கு சொல்லு. ஆஹ் உஷா என் தங்கச்சி கோல்டு கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. நலம் சாப்பிட்டீங்களா? சொல்றேன் சொல்றேன் அண்ணே, சொல்லுங்க சொல்லுங்க சிஸ்டர். உங்க வீடியோ எல்லாம் சூப்பர். உஷாக்கா உங் உஷக்கா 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 உஷக்கா.
அம்மாடி இது உங்கள் கணவரை மன்னித்து விடுங்கள் தரணி மதா. அப்படியெல்லாம் மன்னிக்க முடியாது அது என்ன. Thanks Aadhi bro. இதுதான் காதலா கோல்டு விடாத உஷாவை. கண்டிப்பா செந்திலண்ணா. ஐயோ இன்னைக்குன்னு பார்த்து சார்ஜ் இல்லையே. விடுங்க செந்திலண்ணா. உஷாராணி சிஸ்டர் லைவ் போட்டா லைவ்ல வந்து கேக்குறேன். விடுவோமானே? கண்டிப்பா கண்டிப்பாக கேட்கப்படும். சிஸ்டர் ஏன் பூ வைக்கிறீங்க அத சொல்ல மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? சார்ஜ் இல்லையா? ஐ ஜாலி. இன்னொரு போன் இருக்கு, பட் ஆனா அதுல லைவ் போட முடியாது. ஆனா நீங்க லைவ் போட்டா அதை வந்து என்னால கேட்க முடியுமே. எப்படி நைட் லைவ் போட்டு தானே ஆகணும். அப்ப போடுவீங்கல்ல, அப்ப வந்து கேட்போம்ல. எப்படி கோல்டு உசான் அம்மா கிட்ட முடிய முடியாச்சு, மாட்டியாச்சு. ஆமா ஆமாண்ணே, மாட்டிட்டாங்க மாட்டிட்டாங்க. சரி ஓகே அண்ணா, போன் ஆஃப் ஆக போகுது. ஆஃப் ஆகாம அப்படியே ஆஃப் ஆயிடுச்சுன்னு அப்படியே விட்டோம்னா நான் போய் பத்து மணிக்கு சார்ஜ் போடுற வரைக்கும் ஃபோன் அந்த இது லைவ் சுத்திக்கிட்டே இருக்கும். சரி ஓகே பாய்ண்ணா.